இது கிட்டத்தட்ட ஒரு கட்டவரல் அளவுக்கு இருக்குங்க. இந்த செடியை கூட அறுத்து இதே மாதிரி, அதாவது க்ளீனாக பண்ணிட்டோம் நிலத்தை வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச் அளவுக்கு தான் கீழே கிரவுண்ட் லெவலில் இருக்கும். மற்ற இது எல்லாத்தையுமே அறுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்டு கட்டி போட்டுருங்க. இதுதான் இதோட நாட்டுங்க. ஒரு 600 தாங்க ஒரு ஏக்கருக்கே உங்களுக்கு செலவாகும். ஆனால் நீங்கள் மேன் பவர் வச்சு பண்ணுறீங்க அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 8,000 to 10,000 இன்றைக்கி வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு சேவிங்ஸ்ன்றது 3ல் 1 மடங்கு கூட செலவு இல்லைங்க. 10,000 ரூபா ஆகிற இடத்துல 1,000 ரூபா செலவில் நீங்கள் இந்த வேலையை வந்து முடிக்கலாம். அதே மாதிரி டைமிங், நீங்கள் இன்றைக்கி ஒரு ஏக்கரை வந்து ஒரு 10 பேர் வச்சு நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா கூட ஒரு நாள் ஆகிடுங்க. பட் ஆனால் நம்ம 2 ஹவர்ஸில் முடிக்கிறோம். ரீப்பர் பைண்டர்ஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதிரி சோளத்தட்டு, அப்புறம் பாம் ரோஸ் புல்லு, தெனை, ராகி, சாமை இந்த மாதிரி பொருளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணுறதுல ரொம்ப செலவு வந்து அதிகமாகிட்டு இருக்குங்க. வணக்கம் சார், என் பேர் வந்து பார்த்திங்கன்னா அசோக்குமார், தருமபுரி மாவட்டம். நான் வந்து பார்த்திங்கன்னா அம்மன் அக்ரோடெக் அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிகல்ச்சரல் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரீப்பர் பைண்டருங்க சார். இது வந்து என்ன வேலை செய்யும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடி டு 6 அடி இருக்கிற எல்லா கிராப்ஸையுமே பார்த்திங்கன்னா ட்ரை லேண்ட், வெட்லேண்ட் கிடையாது, ட்ரை லேண்டில் எல்லா 5 அடி டு 6 அடி இருக்கிற எல்லா கிராப்ஸையும் அறுத்து கட்டு கட்டி போடும். இப்போ இதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லாமே பார்த்திங்கன்னா ரீப்பர்ஸ் இருக்குங்க. அதாவது அறுத்து மட்டும் கீழே தள்ளும். அதை வந்து ஒரு மேன் பவர் வச்சு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திரும்பி கட்டு கட்டுவாங்க, மற்ற ஒர்க்ஸ்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து எந்த ஒரு மேன் பவருமே இல்லாமல் அறுத்து இதுவே கட்டு கட்டி போட்டு போயிருங்க. இப்போ பின்னாடி இருக்கிற ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம மிஷினில் வந்து இதை ஓட்டினாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரை வந்து பார்த்திங்கன்னா 2 ஹவர்ஸில் ஓட்டி முடிச்சிடலாங்க. அதுக்கு இதுக்கான செலவுன்னு பார்த்திங்கன்னா டீசல் 1 லிட்டர் டீசல் அடிக்குங்க. ப்ளஸ் வந்து நம்மளோட டொயின் காஸ்ட்டு, மெயின்டெனன்ஸு இது எல்லாமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஹவருக்கு ஒரு 300 வருங்க. 2 ஹவர்ஸ் நீங்கள் பண்ணுறீங்கன்னும் போது ஒரு 600 தாங்க ஒரு ஏக்கருக்கே உங்களுக்கு செலவாகும். ஆனால் நீங்கள் மேன் பவர் வச்சு பண்ணுறீங்க அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 8,000 to 10,000 இன்றைக்கி வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு சேவிங்ஸ்ன்றது 3ல் 1 மடங்கு கூட செலவு இல்லைங்க. அதாவது ஒரு 10,000 ரூபா ஆகிற இடத்துல 1,000 ரூபா செலவில் நீங்கள் இந்த வேலையை வந்து முடிக்கலாம். அதே மாதிரி டைமிங், நீங்கள் இன்றைக்கி ஒரு ஏக்கரை வந்து ஒரு 10 பேர் வச்சு நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா கூட ஒரு நாள் ஆகிடுங்க. பட் ஆனால் நம்ம 2 ஹவர்ஸில் முடிக்கிறோம். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இதை விட நீங்கள் மேன் பவர் வச்சு செய்கிறத விட 5 மடங்கு வேலை செய்யலாங்க. அதிகபட்சம் நீங்கள் ஓட்டினீங்கன்னா 5 ஹவர்ஸ் ஓட்டலாம். இல்லை நான் அதை விட நல்லா இன்னும் ஓட்டணுன்னும் போது நீங்கள் ஒரு 6 to 7 acres கூட நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் கவர் பண்ணி ஓட்டலாம். அந்தளவுக்கு ஓட்டலாங்க சார். இப்போ நம்ம பார்க்குற ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா சோளத்தட்டு ஃபீல்டுங்க சார். இது வந்து பார்த்திங்கன்னா 5 அடி 6 அடி இருக்கிற ஹைட் வரைக்கும் கட் பண்ணுங்க சார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதோட கிரவுண்ட் லெவல் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 1 இன்ச்சு தாங்க சார். நீங்கள் மேன் பவரை விட இன்னும் ரொம்ப மட்டமாக வந்து இது உங்களுக்கு அறுத்து கொடுக்கும். அதே மாதிரியே பார்த்திங்கன்னா இதோட நடுவில் செடிங்க ஏதாவது ஒரு கட்டை விரல் அளவுக்கு இருக்கிற செடிங்க ஏதாவது இருந்தால் கூட அதையும் கட்டிடும். ப்ளஸ் உள்ளே இருக்கிற புல் என்னென்ன இருக்குதோ க்ளீனாகவே உங்களுக்கு அறுத்து வந்து பார்த்திங்கன்னா அது கூட கட்டாக கட்டி கொடுத்துருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிஷினை வந்து நம்ம எப்படி ஆப்ரேட் பண்ணி காட்டணும்னு நான் வந்து உங்களுக்கு ஓட்டி காட்ட போகிறேங்க. சோக்கு இழுத்து பிடிச்சி ஸ்டார்ட் பண்ணணுங்க. இன்ஜின் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கிளர்ச் அமுத்தி கியரை வந்து ஃபஸ்ட்டு கியரில் வந்து போட்டுக்கணுங்க. ஏன்னா ஃபீல்டு ஓடுறது எல்லாமே ஃபஸ்ட்டு கியரில் தான் ஓட்டுறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிடிஓ ஆன் பண்ணிவிட்டு நம்ம அடுத்து ஹைட்ராலிக்கை கிரவுண்ட் லெவலில் தான் ஆப்ரேட் பண்ணணுங்க. அதனால் கீழே இறக்கியாச்சு ஹைட்ராலிக்கை. இப்போ பிடிஓ ஆன் பண்ணியாச்சு. இன்ஜின் ரேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐடியலான ஸ்பீடில் வச்சுக்கணும். ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாதுங்க, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. ஃபஸ்ட் கியரில் போட்டு வண்டி மூவ் பண்ணலாங்க. பண்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க சார் கட்டும். அங்கே பாருங்கள், இதுக்குள்ளே கூட ஒரு செடி இருக்குதுங்க. இது கிட்டத்தட்ட ஒரு கட்டை விரல் அளவுக்கு இருக்குங்க. இந்த செடியை கூட அறுத்து இதே மாதிரி, அதாவது க்ளீனாக பண்ணிட்டோம் நிலத்தை வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச் அளவுக்கு தான் கீழே கிரவுண்ட் லெவலில் இருக்கும். மற்ற இது எல்லாத்தையுமே அறுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்டு கட்டி போட்டுருங்க. இதுதான் இதோட நாட்டுங்க சார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதை அறுத்து கட்டு கட்டி ஆயிடுச்சுங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, இது இப்படியே பார்த்திங்கன்னா நிலத்தில் ஒரு 2 நாளோ 3 நாளோ விட்டு உலர்த்தி நீங்கள் அப்படியே எடுத்து போர் அடிக்கலாங்க. அதை அப்படியே மாட்டு தீவனமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் மேன் பவர் வச்சு அறுக்கும்போது நீங்கள் அறுக்கிறதுக்கு ஒரு டைமும், திருப்பி கட்டுறதுக்கு ஒரு டைமும், திருப்பி அதை எடுத்து நிறைய வேலைகள் இருக்குங்க. இது ஒன்றும் இல்லைங்க, மிஷினை அறுத்து முடிச்சு விட்டுரும். 2 நாள் ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே போர் அடிக்கிட்டு நீங்கள் அப்படியே மாட்டு தீவனமாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி நம்ம சென்டர் வழியாக தான் கட்டு வரும். கிட்டத்தட்ட இதில் அகலம் 1 மீட்டர் வரும், ஹைட்டு வந்து ஒரு 3/4 மீட்டர் வருங்க. இது வழியாக கட்டு எல்லாமே ஈஸியாக வெளியே வந்துருங்க. அதே மாதிரி ஓட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. சைடில் விழுறத விட சென்டரில் விழுகும்போது உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இப்போது இந்த சோளத்தட்டோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 7 அடி இருக்குங்க. இந்த அளவு இருக்கிற ஃபீல்டை கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மிஷினை யூஸ் பண்ணி வந்து ஓட்டலாங்க. அடுத்து இதோட மெயின்டெனன்ஸ்னு பார்த்திங்கன்னா பர் ஹவருக்கு 1 லிட்டர் டீசலுங்க, ப்ளஸ்ஸு நூல் ஆகுங்க, அவ்வளோதான். மற்றபடி இதோட மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டும் ரொம்ப கம்மிங்க. பர் ஹவருக்கே பார்த்திங்கன்னா ஒரு 300 ரூவா. ஒரு ஏக்கர் 2 ஹவர்ஸ் நீங்கள் ஓட்டுறீங்கன்னும் போது ஒரு 600 ரூவா செலவாங்க. இது வந்து எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அம்மன் அக்ரோடெக் தருமபுரியில் லொக்கேட் ஆகிருக்கோங்க. எங்கள் டீலர்ஷிப்பு தருமபுரியில் இருக்குங்க. நாங்கள் வந்து இது எல்லா பக்கத்தில் இருக்க ஸ்டேட்ஸ், தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா எல்லா ஸ்டேட்ஸுக்குமே நாங்கள் மிஷின் வந்து கொடுத்துட்ருக்கோங்க. எங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 7604806430. நன்றி, வணக்கம்.